ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஸ்டோர்ஸில் இன்னொரு வீடியோ. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்ஷிகா என்டர்பிரைசஸ் deepavali குலுக்கல், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது மாத குலுக்கல். இந்த குலுக்கலுக்கு யார் வந்திருக்காங்க ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி யார் யாரெல்லாம் பத்தாம் தேதிக்குள்ளே காசு கட்டினீங்களோ அவங்களோடது பேர் லிஸ்ட்டு வந்து பிடிஎஃப் வந்து குரூப்பில் சென்ட் பண்ணியிருப்பேன். அவங்களோட டோக்கன்ஸுமே இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க வீடியோவில். அது இல்லாமல் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட deepavali ஃபண்டு, அதுக்கு இல்லாமல் பொங்கல் பண்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணோம் ஜனவரியில். அது ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் கார்டுக்கான வேலை வந்து போயிட்டுருக்கு. பொங்கல் பண்டு சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ளே அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் கார்டு அப்படி இல்லைன்னா ரெசிப்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஆல்ரெடி நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜுமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் எண்டுக்குள்ளே டிஜிட்டல் கார்டு இல்லைன்னா ரெசிப்டாச்சும் உங்களுக்கு வரா மாதிரி வந்து வேலை போயிட்டுருக்கு, கண்டிப்பாக வந்துடும். அது இல்லாமல் deepavali ஃபண்டு வந்து நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு டிசம்பர் மாதத்தோடு வந்து யாருக்கும் கார்டு வந்து எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்புறதில்லை. அது ஏற்கனவே வந்து வாட்ஸ்அப் மெசேஜ்லையுமே சொல்லியிருக்கேன், வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஆப் வந்து டெவலப் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும். அது வந்துருச்சுன்னு சொன்னால் கார்டே வந்து யூஸ் கிடையாது, ஓகேங்களா? எல்லாமே வந்து நீங்கள் ஆப்லேயே வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். உங்களோட மெசேஜஸ் வந்து அது இல்லாமல் நீங்கள் கட்டின ரெசிப்ட்டுமே வந்து நீங்களே டவுன்லோட் பண்ணி ஃபோன்லேயே கூட வச்சுக்கிற மாதிரி தான் வந்து ஆப் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சைட்லேருந்து பேங்க்கில் வெரிஃபை பண்ணிவிட்டு தான் அந்த மெசேஜ் வந்து கொடுப்பாங்க. அதனால தான் கொஞ்சம் டிலே வந்து ஆகுது. நீங்கள் மெசேஜ் கொடுத்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ண உடனே எனக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறீங்க. அது வந்து அப்படி அனுப்ப முடியாது. ஏன்னா வெறும் ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் வச்சுட்டு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னு சொல்லி நம்ம வந்து கன்சிடர் பண்ணி பைசா இது, ஓகேங்களா? அப்படி வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வந்து கொடுக்கல, ஆஃபீஸ் சைட்லேருந்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க, சரிங்களா? அதனால் அவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் உங்கள் நம்பரு, உங்கள் யூடிஆர் நம்பர் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்கள் கிட்டேருந்து தான் பைசா வந்து எங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க. அதனால தான் கொஞ்சம் டிலேவும் ஆகுது. ஏன்னா ஹாலிடேஸ் இருக்குது, அவங்களுக்குமே வந்து லீவ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதெல்லாம் போக அவங்க ஒர்க்கிங் டைம்ஸில் உங்களுக்கு வந்து மெசேஜஸ் வந்து கொடுக்குறாங்க. அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்ததுனால கொஞ்சம் ஆஃபீஸ்லாம் வந்து லீவ் விட்டுட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். அதனால் அந்த டைம் மெசேஜஸ் வந்து யாருக்குமே கொடுக்கல. ஒரு அஞ்சாந்தேதி வரைக்கும் யாருக்குமே மெசேஜே கொடுக்கல. ஒன்றாந்தேதி பே பண்ணவங்கலேருந்து ஒரு ஆறு ஏழு தேதி வரைக்கும் யாருக்குமே மெசேஜே கொடுக்கல. அதுக்கப்புறமா தான் ஸ்டார்டிங் ஒன்றாந்தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு லைன் பை லைன் தான் வந்து மெசேஜஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒன்றாந்தேதி இல்லை ரெண்டாந்தேதி பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். திரும்பி ஒரு அஞ்சாந்தேதி இல்லை ஆறாந்தேதி வந்து நீங்கள் எனக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல, உங்கள் சைட்லேருந்து ரிப்ளை வரல, ரிப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றாந்தேதி அனுப்பிச்சிருக்க மெசேஜ் வந்து உங்கள் டேட் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஏழாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதிக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்கன்னா அந்த தேதிக்கு வந்து உங்கள் மெசேஜ் வந்து போயிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒன்றாந்தேதி பேமெண்ட் பண்ணவங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது உங்களோட மெசேஜ் வந்து ரிப்ளை வராது. நாங்கள் வந்து ஸ்டேட்டஸில் வைக்கிறோம். என்ன வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ஒன்றாந்தேதி வரைக்கும் போட்டவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டோம், ரெண்டாந்தேதி வரைக்கும் பேமெண்ட் பண்ணவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, நான் ரெண்டாந்தேதியே பைசா கட்டிட்டேன், எனக்கு ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி மெசேஜஸ் வந்து அடுத்தடுத்து அனுப்பிச்சிட்டே இருக்கிறதுனால உங்களோட நம்பர் வந்து வேறு டேட்டுக்கு வந்து போயிடுது. அதனால் நீங்கள் காசு அனுப்பிச்ச டேட்டுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து நீங்கள் கொடுத்த டேட்டுக்கு நாங்கள் எப்போ மெசேஜ் போடுறோமோ அந்த டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால் தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு two months three months wait பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட ஆப்பில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உடனே வந்து உங்களோட ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது, உங்களுக்குமே எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அந்த மாதிரி வந்து மியூச்சுவலாக போயிடும். அதுக்காக தான் ஆப்புக்கான வேலை வந்து போயிட்டுருக்கு. சும்மா இல்லை, நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்கல்ல, அந்த அளவுக்கு சூப்பராகவே வந்து ஆப் வந்து நல்லா வந்து பஃபரிங் இல்லாமல் சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான வேலை தான் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் டைம் கொடுத்தா தான் அந்தந்த ஒர்க்குக்கு கரெக்டாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா சும்மா ஒன்றும் கொடுக்கறதில்ல. அவங்களுமே வந்து நல்ல டீம் கிட்ட தான் நம்ம வந்து சென்னையிலே வந்து செகண்ட் பெஸ்ட்டு ஆன ஆளுக்கிட்ட தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அவங்களும் வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். நாங்களும் டெமோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் உங்கள்கிட்ட வரோம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வர மாதங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களோட கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பேசுங்க, ஈஸியாக முடியும். அதனால் வந்து எந்த டவுட்டுமே இருக்காது. அது இல்லாமல் ஃப்யூச்சரில் எதனா வந்து நாங்கள் எதனா புதுசாக ஃபண்டு எதனா ஸ்டார்ட் பண்ணுறோம், வேறு எதனா ஸ்கீம்ஸ் எதனா கொண்டு வரோம் அப்படின்னா வந்து நீங்கள் ஆப்லேருந்தே வந்து பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்லேருந்தே வந்து எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி தான் ஆப்புமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மந்த்லி க்ராசரிஸ் வந்து நீங்கள் பை பண்ணனா கூட அந்த ஆப்லேருந்தே வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த ஆப் வந்து டெவலப் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம அப்படி தான் கேட்டிருக்கோம். ஏன்னா இது இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணுறதுனால உங்கள் கூட டச்சில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ இதே வந்து ரெகுலர் பிஸ்னஸாக பண்ண போகிறேன்னு ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இப்போ இதே ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே கிராசரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு அந்த மாதிரி ஆப்ஸில் வந்து நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸும் ரீட்டைல் ப்ரைஸும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு காம்போ கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து அந்த காம்போவில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரியும் ஆப்ஷனும் வந்து கொடுக்கலான்ற மாதிரி யோசித்து வச்சுருக்கேன். அது ஆப் ஃபுல்லாக டெவலப் ஆகிட்டு வரட்டும். நான் எந்த அளவுக்கு கேட்டிருக்கேன், அவங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, எனக்கு கரெக்டாக அது வந்துருச்சு அப்படின்னா தான் அந்த ஆப் வந்து ஃபுல்லாக லான்ச் ஆகும். லான்ச் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிப்ளை வந்து எங்கள் சைட்லேருந்து கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக கொடுப்போம். அதனால் வந்து நீங்கள் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பேமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே மெசேஜ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்குன்னா வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரலன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இப்போ வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க நம்பர்லேயே வந்து மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரலன்னா ஏன் என்னன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்றைக்கி வந்து லீவு, இங்கே வந்து சண்டே ஆஃபீஸில் யாருமே இல்லை, பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நாளைக்கு வரலன்னா இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். மண்டே இல்லை டியூஸ்டே ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? இப்போ வாங்க குலுக்கலுக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஏன்னா இந்த விஷயம் நான் உங்களுக்கு கன்வே பண்ணி தான் ஆகணும். இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க இல்லை இதுக்கு முன்னாடி குலுக்கல் வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுலேயுமே இந்த விஷயம் சொல்லியிருப்பேன். அதை விட இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அது பார்க்கலன்னா இது பாருங்கள், இது பார்க்கலன்னா அது பாருங்கள், ரெண்டு வீடியோஸும் பாருங்கள். இப்போ வாங்க குலுக்கலுக்குள்ளே போகலாம். குலுக்கல்ல இல்லாதவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். டோக்கன்ஸ் பார்த்துட்டிங்க. வாங்க அதே மாதிரி மாதம் மாதம் பார்க்குறது தான். இந்த டப்பாவில் தான் போட்டு நம்ம குலுக்க போகிறோம். ஓகேங்களா? நேற்று பண்ண வேண்டிய குலுக்கல் ஏன் இன்றைக்கி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து என் பொண்ணு கான்வெகேஷன் வாங்கிட்டாங்க. அந்த ப்ரோக்ராம்க்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும். ஏன்னா எடிட் பண்ணி போட முடியல, வேறு வேறு ஒர்க்ஸ் இருக்கிறதுனால. சரிங்களா? இன்னும் ரெண்டு நாளில் வந்து எங்களுக்கு ஆனிவர்சரி வேறு, அதனால் அந்த வேலையாகவும் வேறு. திரும்ப இப்போ கிளம்பிடுவோம். இப்போ இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அந்த வேலையாக தான் கிளம்புறோம். சரிங்களா? யார் யாரெல்லாம் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பதினெட்டாம் தேதி பிப்ரவரி வர டியூஸ்டே எங்களுக்கு ஆனிவர்சரி. விஷம் விஷஸும் இந்த கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. ஏன்னா அந்த வீடியோ எப்போ போடுவேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், எடுத்தால் போடுறேன், எடுக்கலைனாலும் போட முடியாது. அப்படி தான் இருக்குது எங்கள் நிலமை. எடுக்கிறது ஃபோன்லேயே இருக்குது, ஃபோனில் இருக்கிறது ஸ்பேஸ் பத்தலன்னு டெலீட் பண்ணிடுறோம். திரும்பி எதுக்கே போட்டுக்கிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே விட்டுடுறோம் எடுக்கிற வீடியோவை. அதனால் எப்போ முடியுதோ அதனால் போடுறேன். யாருமே இல்லை, குழுக்களுக்கு யாரும் வராதுனால நானே எடுத்துறேன். இன்றைக்கான லக்கி வின்னர் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்பர் முப்பத்தி எட்டு. நம்பர் முப்பத்தி எட்டு நிஜமாக எனக்கும் யாருன்னு தெரியாது. வாங்க நான் லிஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு ஆனிவர்சரி விஷஸ் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வர டியூஸ்டே பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்களோட ஆறாவது வருஷ கல்யாண நாள். நல்ல மனசு இருக்கிறவங்க விஷ் பண்ணுவாங்க, கமெண்ட்டில் வந்து பண்ணுவாங்க. பார்க்குறேன் யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றது. நம்பர் முப்பத்தி எட்டு ஸ்ரீனிவாசன். ஓகேங்களா? அவரோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight double nine three zero three nine eight. ஓகேங்களா? நம்பர் முப்பத்தி எட்டு ஸ்ரீனிவாசன் கே. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight double nine three zero three nine eight. ஓகேங்களா? இவர் தான் இன்றைக்கான லக்கி வின்னரு. ஓகே, ரொம்ப நேரம் போயிடுச்சு வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம். Bye bye.